திருஞான சம்பந்த பெருந்தகை அப்படியே அந்த கோபுரம் கண்டு பணிந்து உள்ள புகுந்து வலமாக வந்து பெருமான் முன்பு வந்து நிற்கிறார். அப்படி சொல்றார், சென்றணைந்து திருவாயில் புறத்து இறைஞ்சி. முதல்ல கோபுரத்தை வணங்கி கொண்டு அதன் பிறகு உள்ள புகுந்து வென்றி விடையார் கோயில் வலம் கொண்டு. நமக்கு திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற செய்திதான். ஒரு கோயில் வழிபாட்டுக்கு செல்லுகிற பொழுது முதல்ல அந்த முன் இருக்கக்கூடிய ராஜகோபுரம் என்கிற கோபுரம் பணியணும். அதுக்கப்புறம் உள்ள நுழைந்து ஆலயத்தை வலமா வரணும். அதாவது உட்பிரகாரம் என்கிற உள்சுற்றை வலம் வந்த பிறகுதான் பெருமான்கிட்ட போய் நிற்கணும். நம் பெருமக்கள் இத தவறாது கை கொண்டார்கள். சேக்கிழார் பெரும் ஒரு இடத்துல சொன்னா போதும்னு திரும்ப திரும்ப சொல்றார். ஏன்? நாம 100 ரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு வேகமா போய் முன்னாடி நின்றுடுவோம்னு தெரியும். அதனால சொல்றார், இப்பெல்லாம் போகக்கூடாதப்பா, வலம் வராம பெருமானை போய் பார்க்க கூடாது. திரும்ப ஏன் ஒரு இடத்துல சொல்லலையே, திருஞான சம்பந்தர் வரலாற்றினையும் சொல்லுகிறார், திருநாவுக்கரசர் வரலாற்றிலும் சொல்லுகிறார், சுந்தரமூர்த்தி சாமி வரலாற்றையும் சொல்றாரு. அது ஒவ்வொரு இடத்துல சொன்னார் என்ன, ஒவ்வொரு வரலாற்றிலும் பல முறை அந்த செய்தியை பதிவு செய்கிறார். அப்ப நம்ம ரொம்ப வேகமா போகணும், எனக்கு அவசரமா வரேன் அப்படின்னு நினைச்சிட்டுலாம் போகாம முதல்ல வழிபாட்டுக்குன்னு போனா, நீங்க ஒரு வேலைக்காக போறீங்க, ஒரு அவசர நேர ஒரு போற வழி ஒரு பாக்குறீங்க, நிறுத்தணுமா, ஒரு கும்பிட போட்டோமா, தப்பே கிடையாது. சரி, நிக்கிற நேரம் அப்படி உள்ள போய் தலைவரை ஒரு வணக்கம் போட்டு போயிடலாம், அப்படி போய் போறியா, தப்பு இல்லை. ஆனா ஆலய வழிபாட்டுக்குன்னே போகும்போது இதை பின்பற்றக்கூடாது. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குதுங்க. நான் வேலைக்காக போறேன், அப்படியே சுவாமியை பார்க்கும்போது வணக்கம் போட்டேன்னா நீ அந்த இடத்துல அது பிழையா கருதப்படாது. ஆனா போறதே வழிபாட்டுக்கு தான் அப்படின்னு போகும்போது இந்த யாருங்க இந்த பிரகாரத்தை சோழு பிரகாரத்தை யாருங்க சுத்திட்டு போறது, நேரா போனோமா ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா அப்படியே அந்த பக்கத்துல உள்ள விட்டுருவாங்க. அப்படி போன சாமிக்கு பக்கத்துல போய் பார்த்துட்டு வந்துடலாமே. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க பக்கத்துல உங்க உடம்பு தான் நிற்கும், அறிவு பக்கமா நிக்காது. அறிவு எப்ப நிற்கும் தெரியுங்களா? அந்த கோபுரம் வணங்கி அதுக்காக உள்ள புகுந்து ஒரு சிவபுராணம், அது ஒரு திரு அங்கமாலை, அந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே வந்து மீண்டும் வந்து விழுந்து வணங்கி அப்படியே பெருமானை நினைச்சுக்கிட்டே உள்ள போனாதான் இந்த புற சிந்தனைகள் கலந்து கலந்து பெருமான்கிட்ட போய் நிற்கும் போது நெஞ்சம் நெகிழ்ந்து நிற்பதற்கான வாய்ப்பு அமையும். நம்ம நேரடியா போய் ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு அப்படி பக்கத்துல போய் நிக்கிறோம்னா இந்த புறச்சிந்தனைகள் முழுக்க நம்மளை தாக்கி நிற்குங்க. இறைவன் மீது இறைவனிடத்துல நெருக்கம் இருக்காது. நம்ம உடம்பு நெருக்கமா நிற்கும், அறிவு நெருக்கமா நிற்காது. இப்ப உங்களுக்கு எது முக்கியம்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அறிவு நெருக்கமா இருக்கணுமா இல்ல உடல் நெருக்கமா இருக்கணுமா அப்படின்னா அறிவு தான் இறைவன்கிட்ட நெருக்கமா இருக்கணும். நீங்க அறிவு நெருக்கமா இருந்ததுன்னா எங்கேயோ ஒரு மூலையில நின்னா கூட உங்களுடைய அறிவு கருவறைக்குள்ள நிற்கும். அதான் சன்னதி.
அப்படியே பெருமானை பார்த்து நிக்கிறோம். அப்படியே அவரையே நினைந்து நின்னீங்கன்னா அவர் அங்க இருக்க மாட்டார், உங்க பக்கத்தை வந்து நின்றுப்பார். நம்ம பையன் இங்க நிக்கிறானே இங்க வந்து நின்றுப்பார். நாம என்ன பண்றோம், அங்க நிற்பதுதான் சிறப்புன்னு நினைச்சு ஓடுறோம். நீங்க இதெல்லாம் தொடக்கத்துல இது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா நீங்க பக்திக்குள்ள ஆழம் பெற பெற உங்க அறிவுக்குள்ள தோணுங்க, அவனை நினைத்து நிற்கிற இடம் சன்னதி. அந்த நினைப்பு புறக்கலப்புகள் இல்லாமல், புற சிந்தனைகள் இல்லாமல் திருவருளையே கருதி நின்னீங்கன்னா நிற்கும் இடம் எங்க வேணா முச்சந்தியா கூட நிக்கலாம், அது சன்னதி ஆயிடும். எப்ப அவனை நினைத்து உருகி நிற்கும் பொழுது. அந்த உருக்கம் இல்லை என்றால் நீங்க சன்னதியிலேயே நின்னா கூட அது சன்னதியாக இல்லை. இதுதான் அடிப்படை. ஆனா நம்ம அறிவுக்குள்ள இதெல்லாம் வாங்கி கொள்கிற திறம் வந்தா தான் இந்த உண்மை புலப்படும், இல்லைன்னா புலப்படும்.